Mental jackpot அப்படின்னு அஸ்டர் மென்டலோட ஒரு ரொம்ப அற்புதமான எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். ரைட்?
ஓகே.
ஸோ அந்த வேலட்டில் வந்து ஃபோர் கார்ட்ஸ் இருக்குது. Three blank cards and one card contains value thousand rupees. So அதை அப்படியே ஷஃபிள் பண்ணுறோம் நம்ம. ஸோ ஈச் கார்டு பின்னாடியும் ஒரு கலர் ஸ்பாட்ஸ் இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ ஃபோர் கார்ட்ஸ் இருக்குது. ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு நம்பரில் மூணு நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நம்பர் எனக்கு தாங்க. நீங்கள் என்ன நம்பர்லாம் சூஸ் பண்ணுறீங்க?
One three four.
ah ah four two for me, right?
Yes.
Okay. So you choose one three and four, right?
Ah.
Two for me, right?
Yes.
Two for me, one three four.
Okay.
So நீங்கள் எனக்காக கொடுத்த கலர் டர்ன் பண்ண it's green card.
Yes.
So உங்கள் கார்டை டர்ன் பண்ணுங்கள் ஒன் பை ஒன்னாக. So you randomly choose three colours.
Yes.
Red, it's a blank card. Yellow, it's a blank card. Blue, that's also a blank card. But uh, eliminate one color for me that contains rupees thousand.
Super.